ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, எதிர் எதிராக உட்காந்துருப்போம், மூஞ்சிய பார்க்கணும், கொஞ்ச நேரத்துல நம்ம பேசியே ஆகணும், அவங்களும் பேசி ஆகணும். அதை பேச முடியாத ஒரு பயணி அமைஞ்சிட்டா ரொம்ப கஷ்டம். பேசி பேசி உசுர வாங்குறவன் சேர்ந்துட்டாலும் ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த மாதிரி ஒரு ரயில் சிநேகங்களுக்குன்ற ஒரு தனி விஷயமே இருக்கு. இப்படியான ஒரு ரயில் பயணத்துல இந்த கதை தொடங்குது. எழுத்தாளர் அவர்தான் கதையின் நாயகன். ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. அங்கிருந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ட்ரெயின்ல எதிர்த்தாப்புல ஒரு பெண் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை, பேரம்பேத்திலாம் எடுத்துட்டாங்க. ஷீலா அப்படின்ற அறிமுகத்தோட கதை தொடங்குது. கதை போய்கிட்டே இருக்கும்போது அந்த வட்டார வழக்கு வட்டார சொல் அப்படின்றது நான் சொல்லுவேன். சில குடும்பங்களுக்குன்னு சில சொற்கள் இருக்கும், சில இனங்களுக்குன்னு சில சொற்கள் இருக்கும். அந்த பெண் பேசுற பேச்சுல இரண்டு மூணு சொல்ல வந்து அவங்க நான்லாம் ஒரு லோட்டா செம்புல காப்பி குடிக்கிறவ அப்படின்னு சொன்னதுமே இவர்.